VetriMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான nomination process தான் காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் யாரெல்லாம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாமே ரிலீஸ் ஆயிருச்சு. அப்படி யாரெல்லாம் நாமினேஷன்ல வந்திருக்காங்க, என்னென்ன காரணங்கள் யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல்ல இந்த promoல Bigg Boss வந்து ஒவ்வொரு நபர்களும் இரண்டு நபர்களை நாமினேட் செய்யணும். கார்டன் ஏரியால எல்லா போட்டியாளர்களோட போட்டோவும் இருக்குது. நீங்க யாரை நாமினேட் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட போட்டோவை எடுத்து அதுல ஒரு இண்டு மார்க்கை போட்டு கசைக்கு மெயின் கேட் வழியா வெளியே போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வகையில முதல்ல தீபக் தான் வராரு. தீபக்கை பொறுத்தளவுல சாச்சனாவோட போட்டோ எடுக்கிறாரு. கொலை வெறியில இண்டு மார்க்லாம் போடுறாரு. என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் சாச்சனாவெல்லாம் பார்த்து வச்சுலாம் கேம் ஆட முடியாது, அவளை பொறுத்தளவுல இன்னுமே மெச்சூரிட்டி இல்லாம நடந்துக்கிறா, அதனால சாச்சனா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டோல இண்டு மார்க் போட்டு கசக்கி தூக்கி எறிகிறாரு. உண்மையாவே சாச்சனா மேல தீபக் வந்து செமகான்ல இருக்கிறார் அப்படின்னு சொல்லாங்க. வீக்கெண்ட் எபிசோட்ல கூட சாச்சனா பேசுற நேரங்கள்ல தீபக்கு ஒரு ஷாட் வச்சிருப்பாங்க. என்னப்பா இந்த பொண்ணு இப்படிலாம் பேசிட்டு இருக்கா, இரிட்டேட் ஆகுதுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன் இருந்துச்சு. அந்த வகையில முதல் நபரா சாச்சனாவை தான் தீபக் நாமினேட் பண்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரியா இருக்கட்டும் ரஞ்சிதா இருக்கட்டும் ரெண்டு பேருமே ஆனந்தியை தான் நாமினேட் பண்றாங்க. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஆனந்திக்கு அவர் சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவங்களோட கேம் இவ்வளவுதான், அதனால அவங்க வெளியே போட்டோம் அப்படிங்கிற மாதிரி காரணத்தை சொல்றாரு. அதே நேரத்துல ரஞ்சித் வந்து ஆனந்தி தொடர்ந்து பொய் மேல பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அடுத்ததா தர்ஷிகா வர்றாங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல சத்யாவை நாமினேட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் என்ன பண்றாரு அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல சத்யா மேல சம கான்ல இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட்ல கூட சத்யா வந்து தர்ஷிகாவோட கேம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த தர்ஷிகா வந்து பவித்ரா கிட்ட புலம்பிக்கிட்டு இருப்பாங்க, என்னப்பா எல்லா இடத்துலயும் என்னோட பேரையே சொல்லிட்டு இருக்காரு, என் மேல அப்படி என்ன காண்டு அவருக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தரக்குறைவா பேசியிருப்பாங்க. அந்த காண்டை தான் இந்த இடத்துலயும் தர்ஷிகா சத்யா மேல காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா வர்ற சாச்சனாவா இருக்கட்டும், சிவாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே மஞ்சரியா தான் நாமினேட் பண்றாங்க. இதுக்கு இவங்க சொல்ற காரணங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மஞ்சரி சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்த எல்லாரையுமே ஓவர் ஷேடோ பண்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிற காரணங்களை சொல்றாங்க. நம்மளுமே மஞ்சரி வெளியேறணும் அப்படிங்கறது தான் நம்மளோட எண்ணமும் இருந்துச்சு. அவங்க பேசுறேன் எனக்கு தான் பேச தெரியும் அப்படிங்கறதுல எல்லாரையுமே டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் உண்மைகள் இருந்தா கூட பரவாயில்ல, அவங்க மேலேயே தப்ப வச்சுக்கிட்டு தான் மேல பழி வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பொய் மேல பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில மஞ்சரியோட Nomination சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த வாரம் மொத்தமா பத்து நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. அதுலயும் குறிப்பா டைரக்ட் நாமினேஷனா சத்யா வந்து ஜாக்லினையும் ஆனந்தி வந்து ரஞ்சித்தையும் நாமினேட் பண்ணிருக்காங்க. ஆனந்தியோட செலக்ஷன் சூப்பர் அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, இந்த ரஞ்சித் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஐம்பது நாள் இவர் எப்படி கடந்து வந்தார் அப்படிங்கறதே தெரியல. அந்த வகையில இந்த வாரம் கண்டிப்பா ரஞ்சித் சிக்கியிருக்காரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா, அன்ஷிதா, விஷால், ஆனந்தி, மஞ்சரி, சத்யா, ரயான், சிவா இப்படி ஆக மொத்தமா பத்து நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பத்து பேர்ல இருந்து இந்த வாரம் என்ன பொறுத்தளவுல ரஞ்சித் இல்லனா சிவா இல்லனா மஞ்சரி, இந்த மூணு பேர்ல இருந்து ஒரு ஆள் போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களை பொறுத்தளவுல சாச்சனா வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. ஆனா சாச்சனா கூட ஏதாவது ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, மத்தபடி இவங்க எல்லாம் எந்த கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. அந்த வகையில என்ன பொறுத்தளவுல இந்த மூணு பேர்ல இருந்து ஒரு நபர் போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த பத்து பேர்ல இருந்து யார் வெளியேறினா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.